சிறை என்பது ஒருவர் செய்த குற்றத்திற்கு அவர் கண்டித்து வருந்தி திருந்தி மறுபடியும் வாழ தான் கொண்டு வந்திருக்கு அண்ணால் காந்தியடிகளை சிறை என்பது ஒரு மனநல மருத்துவமான தானே ஒளி அது கொலைக்களம் அல்லங்கிறது தான் காந்தியடிகளின் கூச்சை தண்டிக்கிறதுக்கல்ல தண்டித்து திருத்தி இது பண்ணலாம் அது சிறைக்கிலே வச்சு கொல்றதுக்கல்ல விசாரணை கூட்டிட்டு போய் அடிச்சு கொள்வது சிறைக்கிழ வச்சு அடிச்சு இது பண்றது தெரியுது வலிமையான ஆயுதம் ஏழைகளின் கண்ணீர் அது எங்கள் தாய்கள் சிந்திர கண்ணீர் அல்லல் பற்று ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் எங்க பெருமகனார் இந்த அல்லல் பற்று ஆற்றாத அழுது எங்கள் தாய்மார்கள் சிந்தர கண்ணீர் ஒரு நாள் இந்த ஆட்சி அதிகாரத்தை பாதாளத்தில் வீழ்த்து முடிக்கும் நீ எழுதி வச்சுக்க அது நடக்கும் அம்மா சொல்ற மாதிரி நாங்க எல்லாத்தையும் கவனிக்காம இருக்கலாம் எல்லாமல்ல அல்ல இதை கவனிச்சிட்டு தானே இருக்கிறாரு எல்லாருக்கும் எல்லாம் தெரியுது இல்லது என்ன நடக்குது இந்த பூமி பந்துல என்ன ஒழுங்கினம் என்ன தீமை என்ன கொடுமை எவ்வளவு வதை இதெல்லாம் என்னது ஆட்சியாளர் இன்னைக்கு இருக்கிற ஐயா முதல்வர் அவர்கள் தான் பேசினார் இன்னும் காணொலி இருக்கு நான் என்ன ஊடகவியலாளர்களுக்கு அனுப்புறேன் அப்பாவி இஸ்லாமிய சிறை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கள் எனக்கு அதிகாரம் தாருங்கள்னு கேட்டது இருக்கு என் தாயின் மீது என் தமிழ் மீது என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையிட்டு சொல்றேன் பேசுறது அப்பா நீங்க வாக்கு கேட்கும் போது நாங்க அப்பாவில் சிறைவாசிகளா இருக்குது வெற்றி வெற்றி பெற்று வந்த பிறகு நாங்க எப்படி பயங்கரவாதி தீவிரவாதிகளாக வரோம் நீங்க சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி இருக்கிறா நாலு ஆண்டு முடிஞ்சு போச்சு இதை விட கொடுமை மூணு சிறை கைதிகள் உடல் நலிவிட்டுட்டா எங்களுக்கு வயதாகிடுச்சு எங்களுக்கு முன்விடுப்பு முன் விடுதலை செய்யுங்க உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்தவன் நீதிமன்றம் சொல்லுது அவர்களே உடல்நிலை காரணங்கிறது அவர்களை விடுதலை செய்யுங்க கொண்டு விடுதலை செய்யுங்கன்னு சொல்லுது அதுக்கு தமிழ்நாடு அரசு இந்த அரசு பதில் மணி தாக்கல் செய்த உடன் பிறந்தார்களே இவர்கள் என்ன மனநிலையில் சிறைக்கு சென்றார்களோ அதே மனநிலையில் இன்னும் இருக்கிறார்கள் இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு சொல்லுது இன்னும் அதே மனநிலையில் இருக்கிறார்கள் இவர்களை வெளியிலே விட்டால் இங்க இருக்கிற இந்து தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து அதனால் விட முடியாதுன்னு பதில் மன தாக்கல் பண்ணுது ஆனால் வெளியில வந்து நாங்க தான் இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பு சிறுபான்மை மக்களின் காவலர்கள் இன்னும் பேசி இன்னும் பேசிட்டு இன்னும் பேசுது இந்த கொடுமையில எங்களுக்கு நாங்க கையேற நிலையில் அதிகாரமற்ற மற்றும் நிற்கதியாக நிற்கிற எளிய பிள்ளைகள் எங்களுக்கு இருக்கிற ஒரே வழி போராட்டம் போராட்டம் தான் எங்களுக்கு இருக்கிறது நாங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிற காலம் இல்லை போராடி சாதிக்க வேண்டிய காலத்துக்கு நிற்கிறோம் அதனால எங்கள் பிள்ளைகள் அவர்கள் குற்றமற்றவர்கள் நிரூபித்து வெளியில் வர எங்களுக்கு வாய்ப்பு தரணும் ரெண்டாவது இந்த தேவையற்ற தாக்குறது அடிக்கிறது எவன் கேட்பா அவனுக்குன்னு யார் இருக்கா அந்த எண்ணத்தில் நீங்கள் தொட்டதுக்கெல்லாம் கை வச்சு நீங்கள் அடிச்சுட்டு இருக்க நல்லா இருக்கும் ஏற்கனவே ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சீங்க அப்போ நாங்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்து இது பண்ணோம் இப்போவும் மறுபடியும் அதையே செய்கிறீங்க நீங்கள் அதையே செய்கிறீங்க அது அவ்வளோ நல்ல போக்கு இல்லை இதே நீங்கள் ஜெயராஜையும் பெண்ணிக்ஸையும் விசாரணைன்னு கூட்டி போய் காவல் நிலையத்தில் கொண்டீங்க இப்போ திருப்பணத்தில் அஜித்தை வந்து விசாரணைங்கிற பேரை காவல் நிலையத்துக்கு கொண்டு போகல எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு அடித்து கொண்டு விட்டீங்க இதே தானே இப்ப தங்கச்சி சொல்றாங்கல்ல தற்கொலை செம்னு செத்து போடான்னு எங்க மார்க்கம் இல்லை ஹராம்னு சொல்லுது கொடுத்த உயிரை எடுத்துக்கொள்ள அல்லா ஒருவனை தவிர அனுமதி இல்லைன்னு எங்க மார்க்கம் நம்புது அதனால அது ஹராம் அவன் செய்ய மாட்டான் நீ அடிச்சு துன்புறுத்தி குற்றத்தை ஒத்துக்க குற்றத்தை ஒத்துக்க குற்றவாளியா இருந்தா தானே ஒத்துப்பான் அப்படி ஒண்ணும் கோழைகள் இல்லையே குற்றம் செஞ்சோம் ஆமா குற்றம் செஞ்சோம் அதுக்கு ஒரு வரையறை இருக்கு முறை இருக்குல்ல அதனால் எங்களுக்கு ஒரு வழி இல்லை நாங்கள் எங்கள் நாங்கள் வந்து இந்த தாயின் பிள்ளைகள் எங்களுக்கு இருக்கிற கடைசி ஆயுதம் போராட்டம்தான் அதனால் இப்போ தொடர்ச்சியாக எங்கள் எனக்கு வந்து இந்த தொடர் போராட்டங்களும் இப்போ இதுகள் இருக்கிறதுனால ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் ஒரு மாபெரும் போராட்டத்தை செய்வேன் எங்கள் விடுதலை இந்த பிள்ளைகளின் விடுதலை வேண்டி நான் செய்வேன் அதுக்கு மேலே நல்லா இருக்கேன் எனக்குன்னு ஒரு அதிகாரம் வரும்போது நானே கதை திறந்து விடுதலை செய்வேன் அவ்வளோதான் ஓரிக்க வைக்கிறோம் மனு கொடுக்கிறோம் போராடுறோம் எங்கள் சிக்கல்களை எங்கள் பிரச்சனைகளை அதிகாரங்கள் காது கொடுத்து கேட்கல அதிகாரங்கள் கவனத்தில் எடுக்கல அப்படின்னா எளிய மக்கள் எங்களுக்கு ஒரே வழிதான் இருக்கு அதிகாரத்தை கையில் எடுக்கிறது வேற என்ன இருக்குது அந்த களத்தில் நிற்கிறோம் இந்த தடவை இன்னும் பல மடங்கு பாய்ந்து நாங்கள் அதிகாரத்தை வெல்றதுக்கு முயற்சி பண்ணுவோம்